Hello MediaShines family, இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, தினமும் நைட் சப்பாத்தி சாப்பிட்றவங்களா நீங்கள்? அப்போது தினமும் நைட் சப்பாத்தி சாப்பிட்லாமா அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக சப்பாத்தி ஒரு டேஸ்டான ஃபுட் அண்ட் ஹெல்த்தியான ஃபுட். இதை சில பேர் நைட் சாப்பிட்றாங்க. இதனால் ஏற்படுற டிஸ்அட்வான்டேஜஸ் அண்ட் டிஸ்கம்ஃபர்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாம். டயட்டில் சப்பாத்தி எடுத்துக்கிட்டால் வெயிட் லாஸ் ஆகும்னு நம்புகிறாங்க. உலகத்தில் நிறைய பேர் சப்பாத்தியை விரும்பி சாப்பிட்றது உண்டு. சப்பாத்தி முழு கோதுமை மாவுலேருந்து தயாரிக்கப்படுது. இது ஒரு பிரபலமான உணவு. இது பொதுவாக நார்த் இந்தியா, பாகிஸ்தான் அண்ட் பங்களாதேஷில் அதிகமாக எடுத்துக்கப்படுது. இதெல்லாம் ஏற்படும் நன்மைகள் என்னன்னு பார்க்கலாம். அட்வான்டேஜஸ்: சப்பாத்தியில் நியூட்ரிஷன் நிறைய இருக்குது. இது டைஜஷனுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஆனால் பகல் நேரத்தில் மட்டும். சப்பாத்தி சாப்பிட்டா வயிறு ஃபுல்லான மாதிரி இருக்கும் இல்லையா? அது மட்டும் இல்லாமல் இதில் carbohydrates, proteins, vitamins and minerals இருக்குது. அதனால் சப்பாத்தி சின்ன வயசுலேருந்து பெரியவங்க எல்லாருக்கும் ஒரு நல்ல ஃபுட்டாக இருக்குது. நைட் தினமும் சப்பாத்தி சாப்பிட்றதுனால வெயிட் இன்க்ரீஸ் ஆகும். சப்பாத்தி ஹெல்த்தியான ஃபுட், ஆனால் இருந்தாலும் அதை அதிகமாக சாப்பிட்டா வெயிட் சீக்கிரமே இன்க்ரீஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் மெட்டபாலிசம் குறையும் போது நைட் தூங்குறதுக்கு முன்னாடி சாப்பிட்டா டைஜஷன் ரொம்ப ஹார்டாக இருக்கும், செரிமானம் ஆகாது. டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் நைட் சப்பாத்தி சாப்பிட்றத கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கணும். இது ஒரு வார்னிங். சப்பாத்தியில் இருக்கிற கார்போஹைட்ரேட்ஸ் சுகர் லெவலை கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ணும். தினமும் நைட் சப்பாத்தி சாப்பிட்றனால நாள் முழுக்க நீங்கள் சாப்பிட்ற மற்ற உணவோட ஊட்டச்சத்து எல்லாத்தையுமே இது உறிஞ்சிருதுங்க. இது காலப்போக்கில் நியூட்ரிஷன் டெஃபிஷியன்சி ஆகிறதுக்கு காரணமாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like, share and subscribe MediaShines channel. Tata.